வணக்கம் மக்களே. பிரஷர் போடும் பாஜக கூடுகிறது admk மாசே கூட்டம். எடப்பாடி பழனிசாமியின் முக்கிய ஆலோசனை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. பரபரப்பான அரசியல் சூழலில் admk மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி சென்னையில் நடைபெற உள்ளதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள எம்ஜிஆர் மாளிகையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெறும் என்றும் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். வரும் தமிழக சட்டசபை தேர்தலில் admk பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட வரும் நிலையில் கூட்டணியை வலுப்படுத்த இரு கட்சிகளும் தீவிரமாக காய் நகர்த்தி வருகின்றன. ஆனால் இதுவரைக்கும் பெரிய வேறு எந்த பெரிய கட்சியும் கூட்டணியில் சேராத சூழலில் தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளராக பியூஷ் கோயலை பாஜக தலைமை நியமித்தது. சென்னை வந்திருந்த பியூஷ் கோயலும் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசியுள்ளார். அப்போது பல்வேறு விஷயங்கள் குறித்தும் பேசப்பட்டது. கூட்டணியை பலப்படுத்துவது, கள நிலவரம் என்ன, தொகுதி பங்கீடு குறித்தும் பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் தொகுதி பங்கீடு குறித்து பேசப்படவில்லை என பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூறியிருந்தார். பாமகவில் தந்தை மகன் மோதல் முடிவு பெறாமல் இருப்பதாலும் தேமுதிகவும் பொங்கலுக்கு பிறகே முடிவை அறிவிக்க இருப்பதாகவும் கூறிவிட்டதால் பாஜகவுக்கு இது சற்று அதிருப்தியை காட்டுவதாகவும், மறுபுறம் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை கூட்டணிக்கு கொண்டு வர முயற்சிக்கும் நடவடிக்கைக்கும் பெரிய பலன் கிடைக்கவில்லை. பொங்கலுக்கு பிறகே ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் கூறி வரும் சூழலில் அவர்கள் நடிகர் விஜய் பக்கம் போய்விடக் கூடாது என்பதற்காகவும் பாஜக தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறது. இதனால் விரைவில் கூட்டணியை உறுதிப்படுத்திவிட்டு தொகுதி பங்கீட்டை செய்ய பாஜக விரும்புகிறது. இத்தகைய பரபரப்பான சூழலில் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி admk மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறவுள்ள இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது தொடர்பாக admk தலைமை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறப்பட்டிருப்பதாவது: அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர், மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னை ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலையில் உள்ள தலைமை கழக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று காலை பத்து மணிக்கு மாவட்ட கழக செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான அரசியல் தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.